ஏயம்மா இந்த கிளவி சொல்லுது, சீக்கிரம் எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு புஷ்பாக்கா வீட்டுக்கு ஓடணுமா, இல்லைன்னு நம்ம போறக்குள்ள பொறி அவ்வளோலாம் தின்றுவாளுவ. நேரத்து ஓடி ஓடணும், காலையிலேயே சீக்கிரம் வந்துருங்க வந்துருங்கன்னு பத்து வாட்டி சொல்லிச்சு. இந்த கிளவி இன்னைக்குன்னு பார்த்து தான் ஒவ்வொரு வேலையா தந்துட்டு கிடக்கா. மாரியம்மா மாரியம்மா. ஆ ஏயம்மா இது என்னது? ஐயையோ, எத்தை எத்தை எங்கத்தே இருக்கியே, ஓடி வாங்க. ஏன் அத்தை பாட்டி ஓடி வாங்க அத்தை பாட்டி. ஏயம்மா ஏதாவது வேலை சொல்லுதுன்னா மட்டும் கண்ணு முன்னாடியே திரிவாழுவம்மா. இப்ப கூப்பிட்டோம்னா ஒரு ஆத்திரம் அவசரம் கூப்பிட்டோம்னா ஒன்னையும் காணோம், எங்கிட்டு தான் போய் தொலைவாவான்னு தெரிய மாட்டேங்கி. ஏன் நெட்டமாமா அத்தை பாட்டி ஓடி வாங்க, எங்கிட்டு போய் கிடக்குதுங்க? நெட்டமாமா அத்தை பாட்டி எங்கதான் போனியே, இவ்வளவு சத்தம் போட்டக்கப்புறம் வாரிய?
ஏன் உனக்கு என்ன செய்யுது நெட்டவள்ளி? வீட்டுல நல்ல நாளும் பொழுதும் வேலை எதுவும் பார்க்கண்டாமா? நான் பூஜைக்குள்ள பொருள் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், எதுக்கு இப்படி ஏழை மட்டும் கிடக்க?
ஜான் நெட்டவள்ளி, நான் வண்டியை கழுவிட்டு கிடந்த நெட்டவள்ளி, என்னத்துக்கு இப்படி கத்திட்டு கிடக்க?
அத்தை பாட்டி நெட்டமாமா இனிமே நம்ம இந்த வீட்டுல இருக்க வேண்டாம், இந்த வீட்டுல தீய சக்தி இருக்கு அத்தை பாட்டி, நம்ம இந்த வீட்டை விட்டு எங்கேயாவது போயிடலாம். உயிர் மேல பயம் இருந்தா வந்துருங்க என் கூட, நான் சொல்லுறதை கேளுங்க.
ஏன் நல்ல நாள் அன்னைக்கு கோவப்படியக்கூடாது திட்டக்கூடாதுன்னு பாக்கேன். இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, இப்ப என்ன திடீர்னு மண்டைக்கு வழி இல்லாத மாதிரி பேசிய? இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்த, ஒன்னாச்சு உனக்கு திடீர்னு இப்படி? வீட்டுல வேலை பார்க்க சொன்னாலே தலையில இருக்க நட்டெல்லாம் கழட்டுரும். இந்நேரம் வெளியில போய் சொல்லி நல்லா சுத்திட்டு வருவா. உன்னை கோலம் பட்டுட்டு கதவுக்கெல்லாம் பட்டை போடுன்னு தானே சொன்னேன்.
ஆமத்த கோலம் போட்டுட்டு என்னதானே பட்டப்பட சொன்னீங்க? இங்க பாருங்க, கொஞ்சம் உங்க திருமுகத்தை திருப்பி பாருங்க. கதவுல எல்லாம் ஏற்கனவே பட்டை போட்டு இருக்குத, நான் இன்னும் பட்டையே போடலத்த, இப்பதான் கோலம் பொடியவே போறேன். எனக்கு முன்ன யாருத்த இங்க வந்து பட்டம் போட்டா? ஐயோ பயமா இருக்குது, இந்த வீட்டுல ஏதோ தீய சக்தி இருக்கு, வாங்கத்த ஓடிடலாம். உயிர் மேல பயம் இருந்தா வந்துருங்க என் கூட, யாரும் இங்க இருக்காதிய.
ம் ஆமா, ஏற்கனவே போட்டிருக்கு. நெட்டவள்ளி, சும்மா எதுவும் வீட்டுல வேலை பார்க்க முடப்பட்டுட்டு போய் சொல்லிதியோ? கதவுல எப்படி நீ போடாம எப்படி தானா வந்திருக்கும்?
சத்தியமா நான் போடலைங்க, இப்பதாங்க கோலமே போடலான்னு காப்பிய குடுத்துட்டு போறேன். கதவு பார்த்தா கதவுல எல்லாம் பட்டை இருக்கு.
ஏம்மா என்னம்மா இப்படி சொல்லிட்டு இருக்கா?
அதுதான் கிறுக்கு மண்டைக்கு வழி இல்லாம பேசுதுன்னு பார்த்தா நீயும் இப்படி பேசிட்டு கிடக்க. ரெண்டு பேரும் இந்த கதை வழியா தானே போறிய வாரிய, அதானே வீட்டு மேல கவனம் இருந்தா தானே. அம்மா குடும்ப இஸ்திரி, அது போன வருஷம் ஆயுத பூஜைக்கு நீ போட்ட பட்டாதாம்மா. ஒரு வருஷமா வீட்டை ஏதாவது தூக்க தொடக்க செஞ்சாதானே தெரியும். போன வருஷம் நீ உன் கையால போட்ட பட்டை தான் அங்கேயே அப்படியே இருக்கு. கதவை இடைக்கிட தொடச்சு பார்த்தா தானே அது அப்படியே அழிஞ்சு போகும். துடைக்கிறது இல்லை தூக்குறது இல்லை, அது அப்படியே இருக்கு. உன் பொண்டலாட்டி போன வருஷம் போட்ட பட்டை தான்பா அப்படியே இருக்கு. அதை தான் தீய சக்திங்குது. காலையில வேற வேலை இல்லை பாரு.
அட கர்மமே, நம்ம போட்டாதானோ? அதானே இந்த கதவு வழியா போற வாரமே என்னைக்காவது கதவு பார்த்துருக்கோமா? ஒரு நாளாவது கதவு பூட்டி இருந்தா தானே கதவு ஞாபகமாவது வரும்.
காலையிலே அவ்வளோ பேரையும் வேலை கெடுத்துக்கிட்டு.
ஏன் நெட்டவள்ளி இப்படி சும்மாவே இருக்க மாட்டேங்க? வண்டி கழுவிட்டு இருந்த நெட்டவள்ளி காஞ்சு போயிருக்கு. நீ மறுபடியும் முதல்ல இருந்து போய் கழுவணும்.
சாரி நெட்டமாமா, எதுவும் பியாயினா வந்துட்டோன்னு நினைச்சு பயந்துட்டேன்.
அப்படியே பேய் வந்தாலும் நீ என்னத்துக்கு பயப்படுதா? உன்னை விட ஒரு பெரிய பேய் நீன்னு வரவா போகுது. ச்சே,
அடைச்சி தேவையில்லாம காலையிலேயே பயந்து பீதி ஆயிட்டோம். இதுகள்ட்டையும் தேர்ந்து திட்டுலாம் வாங்கிட்டோம். சரி கோலத்தை போட்டுட்டு பட்டையை தேய்ச்சிட்டு ஓடுவோம். அங்க போனா பொறி அவளெல்லாம் நல்லா சாப்பிடலாம். புஷ்பாக்கா வேற நல்ல சுண்டலெல்லாம் கிண்டி வைப்பா, சாப்பிட்டுட்டு வருவோம். நெட்டமாமா அப்படியே போற போக்குல ஒரு ஆப்பி ஆயுத பூஜை சொல்லிருங்களேன், இல்லைன்னா மக்கள் எல்லாம் குவாச்சிருவாங்க.
சும்மா இரு நெட்டவள்ளி.
மாமா சொல்லுங்களேன்.
ஆ ஆப்பி ஆயுத பூஜை.
ஏம்மா ஒரு வார்த்தை சொல்லுததுக்கு இந்த பாடுபடியாவுமா?
இங்கிட்டி இந்த சுடிதார் கறி வந்த மாதிரி இருந்துச்சு, ஆளையே காங்கல. ஏக்கா உள்ளுக்குள்ள சாமி போட்டாக்கெல்லாம் பூவெல்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்காக்கா, உள்ள இருக்கா. சரி சரி டி, பழைய மாதிரிலாம் குமிஞ்சு நிமிர முடியல. எம்மா கொஞ்ச நேரம் இப்படி கோலை விட்டதுக்கு என்னம்மா நடு வலிக்கு, நடுவுல அத்துட்டு போன மாதிரி இருக்குட்டி. பழைய மாதிரிலாம் குமிஞ்சு நிமிந்தெல்லாம் ஒன்றும் செய்ய முடிய மாட்டேங்கி. ஆமாக்கா, முன்னெல்லாம் எவ்வளோ அழகா தினமும் எந்திரிச்சு யாரு முதல்ல கோலம் போடுதாவன்னு பார்த்து பார்த்து போடுவோம். இப்பெல்லாம் எங்க செய்யணும்? காலையில இருந்து பிள்ளைகளை அனுப்புறதுக்கே நேரம் சரியா இருக்கு. ஆமாட்டி, நெட்டவள்ளிய காங்கல, என்ன செய்யறான்னு தெரியலையேட்டி. நேரம் ஆளுக்கு முன்னாடி ஓடி வருவா, இன்னைக்கு காணுமே. உங்க மாமி எதுவும் வீட்டுல சாமி கூட சொல்லிடுவாங்களா இருக்குமாக்கா, அதான் வீட்டுல இருப்பா. ஆனா வராமலாம் இருக்க மாட்டாக்கா, கண்டிப்பா வந்துருவா. அவ எந்த கேப்பு கிடைக்கும் பூந்துட்டு ஓடி வரலாம் பார்த்துட்டு இருப்பா. நேத்து ராத்திரிலாம் தூக்கமே வரலக்கா, மனசுலாம் எவ்வளவு சங்கடமா இருந்துச்சு திரும்ப. இந்த டிவியை போட்டு போட்டு பார்த்து தலைவே வலிச்சிட்டுக்கா. ஏன் டி டிவில என்னத்தை போட்டு பார்த்துட்டு கிடந்த? என்னக்கா தெரியாத போல கேக்குதியா? கரூர்ல பத்தியில அந்த மாநாடுல எத்தனை மக்கள் இறந்து போயிட்டு பாவமா இருக்கு. அவிய குடும்பம்லாம் அழுகுத கண்ணீரை பார்த்தா எம்மாடி தூக்கம் கூட வர மாட்டேங்கக்கா. ரெண்டு நாளா நல்லா சாப்பிட கூட முடிய மாட்டேங்கி. ஆமாட்டி, அதை சொல்லுதிய மனசுலாம் சங்கடமா இருக்கு. அவியலும் இவியலும் துட்டெல்லாம் தாரேங்காவ. துட்டு தந்து என்ன செய்ய, உயிர் திரும்பி வந்துருமா சொல்லு பாப்போம். ஒரு குடும்பத்துல எல்லாம் ரெண்டு பிள்ளைகளும் பொண்டாட்டிலாம் இறந்து போயிட்டு என்னத்துக்கு தாமா இப்படி எல்லாம் செய்தாவன்னு தெரிய மாட்டேங்குமா. எனக்கு இந்த மக்கள் மேலதாம்மா கோமா வருது. என்னத்துக்கு இப்படி பிள்ளைகளெல்லாம் தூக்கிட்டு என்னத்துக்கு போன்னு சொல்லும் பாக்கம். கொஞ்சம் நம்மளாம் சுயநலமா இருக்க யோசிக்கணுமா. முதல்ல நம்ம உயிர் முக்கியம், பிறகு நம்ம புருஷன் பிள்ளை நம்ம பிள்ளைகள தான் முக்கியம் நமக்கு. இந்த சின்ன சின்ன பச்சை பிள்ளைகளெல்லாம் கூட்டிட்டு போய் அவ்வளோ பெரிய கூட்டத்துக்குள்ள தண்ணி இல்லாம காத்து வராம அவ்வளோ பேரும் மயக்க விழுந்து சேர்த்துருக்காமா. கேட்கவே எவ்வளோ சங்கடமா இருக்கு. சின்ன சின்ன பிள்ளைகள கழுத்துல எல்லாம் வச்சு கொன்னுட்டாவலாம், பாவமா இருக்கு. என்னக்கா செய்ய, எல்லாம் அவியல பாத்தலாங்கிற ஒரு ஆசையில தான் போறாவ.
என்ன அதுக்கு தகுந்த மாதிரி இடத்தெல்லாம் கொடுத்துருக்கலாம். அவிய தான் நல்ல பெரிய இடமா கேட்டாவலாமே, இவிய தான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாவலாம். பிறகு போலீஸும் நிறைய பேர் இருந்தாவின்னா அவிய சொல்லுதாவ. ஆனா கேக்குதாலும் போலீஸ் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுது. எது உண்மையோ பொய்யோ. போன உயிர் போயிடுச்சு. இனியாத ஆள்காரெல்லாம் கொஞ்சம் புத்தியோட இருந்தவனா நல்லா இருக்குங்க. இப்படியெல்லாம் கூட்டத்து கடையில போகாம அழகா என்ன அழகா டிவில இருந்து பார்த்துருக்கலாம். நம்மெல்லாம் டிவியில தானக்கா இருந்து பார்த்தோம், அப்படி பார்த்துருக்கலாமே. இந்த மக்கள் அநியாயமா போய் இப்படி உயிரை விட்டுட்டாவ. சங்கடமா தாண்டி இருக்கு. என்ன செய்ய, நடந்ததை பத்தி யோசிச்சு என்ன செய்ய. இன்னொரு நாலஞ்சு நாளைக்கு பரபரப்பா பேசுவாவ, அவ்வளோதான் விட்டுருவாவ. நம்ம தான் மக்களை தான் புத்தி தெரிஞ்சு பொழைச்சிக்கிடணும். நம்ம தான் இந்த மாதிரிலாம் கூட்டத்து கடையெல்லாம் போகாம இருக்கணும். என்ன செய்ய, நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமா இருக்கு. அந்த விஜய்க்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கும். என்ன உறங்கியிருக்க மாட்டாவ, அவியனாலதான் இவ்வளோ பேர் இறந்துட்டாவன்னு சொன்னோம்னு மனசு எவ்வளோ வருத்தப்பட்டிருக்கும். பாவம் என்ன செய்தாவளோ, எப்படி மனசு கஷ்டப்பட்டிருப்பாவளோ. ஆமாக்கா, சங்கடமா தானே இருக்கும். யாருக்குனாலும் இப்படி நம்மளால யாரும் இறந்து போயிட்டாவன்னு சொன்னா எவ்வளோ சங்கடமா இருக்கும். சரி, ரெண்டு பேரும் சீக்கிரம் கோலை விடுங்கட்டி மேலே வெள்ளைப்பொடி போட்டு வீட்டுக்கு போயிட்டு வாரேன். நானும் பொருளெல்லாம் கொஞ்சம் எடுக்கண்டி இருக்கு. ஆ சரிக்கா.
நல்ல வேலைக்கு இன்னும் ஒருத்தையும் சாமி மட்டும் முடிக்கல போல. ஏக்கா புஷ்பாக்கா, புஷ்பாக்கா, இன்னும் வண்டியெல்லாம் கொண்டு வந்து நடு வீட்டுல விட்டுருக்காளுவ. எம்மா ஆயுத பூஜை ஆயுத பூஜைன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாவ இது பண்ணுத சேட்டைக்கு ஒரு அளவு இல்லாம ஆயிட்டுமா. வண்டியெல்லாம் யாராவது கொண்டு வந்து நடு வீட்டுல விடுவாவளா?
வாட்டி நெட்டவள்ளி, நெத்தியில பட்டையெல்லாம் இருக்கு. காலையில உங்க வீட்டுல சாமிட்டு தான் வரீங்களோ?
அதெல்லாம் காலையில நாலு மணிக்கே கிளவிக்கு முழிப்பு வந்துட்டுக்கா. இந்த மாதிரி ஏதாவது விசேஷம்னா கிளவி விடிய விடிய தூங்க மாட்டா. அவளும் தூங்க மாட்டா, இருக்கவிலும் தூங்க விட மாட்டா. காலையில நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு படபடன்னு எல்லாத்தையும் வேவிச்சு அவிச்சு பிறக்கி எடுத்தாச்சு பார்த்துக்கோங்க. இந்நேரம்லாம் சாமி மட்டும் முடிச்சாச்சுக்கா. அதான் நான் புஷ்பாக்கா வீடு வரைக்கும் சத்த போயிட்டு வரேன் இருங்கன்ட்டு வந்தேன்.
எதுக்கு நெட்டவள்ளி இட்லி பானை தூக்கிட்டு வந்திருக்க?
புஷ்பாக்கா உனக்கே நல்லா தெரியும்லக்கா, இட்லியும் இறைச்சிக்கறினா எனக்கு எவ்வளோ பிடிக்கும்னு. இப்போ கொஞ்ச நாளாக எங்கள் மாமியை இட்லி சுட்டுச்சுன்னு வைங்களேன், இங்கே கடிச்சா பக்கத்து வீட்டில் பல்லு வலிக்குன்னு சத்தம் போடுதாவுக்கா, அந்த மாதிரி இருக்கு. ஒன்றும் இல்லக்கா, போன வாரம் இந்த சாப்பிடுங்க மாமான்னு இங்கேருந்து ஒரு இட்லியை வீசிட்டேன் பார்த்துக்கங்க, தட்டு நெளிஞ்சு போச்சுக்கா. அதான் சரி சாமியினாலும் வச்சு கும்பிடுவோம் இட்லி பானை அப்பனாலும் ஒழுங்கா வருதான்னு பார்த்தேன். ஒழுங்கா வந்துச்சுன்னா எங்க மாமிக்கு இட்லி பானை, இல்லைன்னா சாமிக்கு தான்.
உன்னோட ஒரே கூத்தாதான் இருக்கு நெட்டவள்ளி.
அது இருக்கட்டுமா, நீங்க எதுக்கு வண்டியை கொண்டு வந்து நடு வீட்டுல விட்டுருக்கியே? இதெல்லாம் ஒரு பொழப்பா? யாராவது வண்டியை நடு வீட்டுல விடுவாங்களா?
உங்க மாமா தான் நெட்டவள்ளி வீட்டுக்குள்ள வச்சு சாமி கும்பிட்டே ஆகணும்னு கொண்டு வந்து நடு வீட்டுல வச்சிருக்காவ.
நல்ல வேலைக்கு உன் புருஷன் ஸ்கூட்டியோட நிப்பாட்டினாரு. ஜேசிபி வண்டி எதுவும் ஓட்டிட்டு இருந்தாருன்னு வைவே, இந்நேரம் ஆயுத பூஜை கொண்டாடுதேன்னு வீட்டை உடச்சிருப்பாரு போல. என்ன கொடுமையா இருக்குமா. அம்மா எங்கக்கா இவ்வளோ ஒருத்தையும் காண, காலையில வெள்ளனோடி வாரேன்ட்டு ஒருத்தையும் வரக்கானமோ?
அதெல்லாம் எல்லாரும் வந்தாச்சு நெட்டவள்ளி. வந்துட்டு வீட்டுல பிள்ளையோட புக்கு கரண்டி எல்லாம் எடுத்துட்டு வரேன்னு போயிருக்காளுவ. இப்ப வருவாளுவ. வாசல்ல கிடந்து இவ்வளவு நேரம் கோலம்லாம் விட்டோம்.
அப்படியாக்கா, அப்ப நான் தான் நேரம் ஆயிட்டோ வாரதுக்கு.
ஆமா நெட்டவள்ளி, இளிச்சக்கா இங்கதான் இருந்தாவ. இளிச்சக்காவும் வசந்தி சுடிதார் இருக்காரு எல்லாம் இங்கதான் இருந்தாவ. நெட்டவள்ளி காலையில என்ன சாப்பிட்ட? சாப்பிடலன்னா கொஞ்சம் மட்டும் சாப்பிடேன்டி. இட்லி அவிச்சு வச்சிருக்கேன், கடலை சட்னி அரைச்சு வச்சு எள்ளு பொடி இருக்குடி, சாப்பிடு.
ஏயம்மா எள்ளு பொடி இருக்கும்போது சாப்பிடாம இருப்பேனா? ஏக்கா ரெண்டு இட்லி கூடவே சேர்த்திடுவா, ஆறு இட்லி எடுக்கா சாப்பிடுவோம்.
சரி வாட்டிங்கன்னு இரு, எடுத்து தரேன். எம்மா என் பேக் எங்கம்மா? ஏன் எங்க கொண்டு வந்து வச்ச? ஏம்மா காணாம என் பேக் எங்கம்மா எடுத்து வச்ச? உங்க பாட்டி கொள்ளையில மாட்டி சாணியில் கிடக்கு, அது போய் கேளுமுட்டி பேக் எங்க எடுத்து வச்சுச்சுன்னு. இம்மா பாட்டிக்கு எங்கம்மா தெரியும்? பாட்டி எங்க போய் ஸ்கூல் பேக் எல்லாம் எடுக்க போகுது? பாட்டி தெரியாதுல, நான் பாட்டி ஸ்கூலுக்கு போறதுல நல்லா தெரியுதும்லாட்டி. பிறகு நானா பள்ளியோடத்துக்கு போறேன். பள்ளியோடத்துக்கு போற பேக் எங்க வைக்கேன்னு கூட தெரிய மாட்டேங்க. அந்த லட்சணத்துல படிக்க அளவுமா பத்து நாள் பள்ளியோட லீவ் விட்ட உடனே புக்கெல்லாம் கொண்டு இறக்கி போட்டாலும் நினைக்கேன். போய் பாருங்க டி, புக்கை வச்சு சாமி கும்பிடணும். என்னதான் இப்படி செய்தாலும் தெரியல. உங்க உங்க பொருளை கூட எடுத்து வைக்க மாட்டீங்களாட்டி. நீ ஸ்கூல் தொடங்கு தன்னைக்கே பாரு, ஏன் தண்ணி பாட்டில காணோம், ரிப்பனை காணோம், செருப்பை காணோம் இப்படி சண்டை போட்டு கிடப்பாளுவ. போ அப்பா எங்க இருக்குன்னு பாரு. தெரியல நானே கேட்க, நீ தான் எங்கேயும் சுத்தம் பண்ணதை நேத்து எடுத்து போட்டமா, அதான் கேட்க. என்ன வரத்துக்கு வாரா. ஆனா எங்க எடுக்கலாட்டி உன் ஸ்கூல் பேக்கே நான் பார்க்கல. போ எங்க வச்சு அங்கதான் போய் தேடு போ. ச்சே
புஷ்பாக்கா புக்கு தேடுறதெல்லாம் இருக்கட்டும், சத்யா மேல கோவப்பட்டுட்டு இட்லி எள்ளு பொடியும் மறந்துடாதீங்க. உங்க கொஞ்சம் சூடு பண்ணி ஒரு ஆறு இட்லி எடுத்துட்டு வாங்கக்கா.
இவ ஒருத்தி. இரு நெட்டவள்ளி எடுத்துட்டு வரேன்.
ஆயுத பூஜை வந்ததும் போதும் காக்கா பீ கோழி பீ போட்ட வண்டியெல்லாம் நல்லா கழுவி கொண்டு நடு வீட்டுக்குள்ள ஏத்தி வச்சிருக்கா. நல்ல வேலைக்கு இவ புருஷன் ஸ்கூட்டர் ஓட்டினா, ஜேசிபியோ லாரி எதுவும் ஓட்டியிருந்தா வீட்டுக்குள்ள விட்டு சாமி கும்பிடுதேன்னு வீட்டை அடிச்சிருப்பாளுவ. பண்ணுத பாடு. இட்லி பானை வேற தலையிலேயே வச்சுக்கிட்டு தலை வலிக்கு ஓரமா வச்சுட்டிங்கன்னா இருப்போம். இதுல நாலு முடி இவளுகெல்லாம் வாரதுக்குள்ள நாலு இட்லியை புட்டு சாப்பிடுவோமா, இல்லைன்னா போட்டிக்கு அவளுகளும் வருவாளுவ. யாயம்மா குறுக்கு என்ன வலி வலிக்கு கிளவி ஒரு நாள்ல வீட்டு வேலை பார்க்க வச்சு குறுக்கெல்லாம் உடைச்சு தள்ளிட்டா. இந்த விசேஷங்கள்லாம் வர்றது பெரிய பாடு இல்லாம வீட்டை சுத்தம் பண்ணதான் பாடா இருக்கு. நீ தீபாவளிக்கெல்லாம் நாட்டை விட்டு ஓடிரணும்னு நினைக்க, இல்லைன்னா பாடு படுத்தி எடுத்துருவாவ.